Welcome to KalviAmuthu. பதினொன்றாம் வகுப்பு படிக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தற்போது தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய திறனாய்வு தேர்வானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகிற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. இது பற்றிய செய்தி குறிப்பை அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டிருக்கிறது. அதை பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சருடைய திறனாய்வு தேர்வானது வருகிற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பயின்று தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பதினோராம் வகுப்பினை அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வில் ஆயிரம் மாணவர்கள், அதாவது நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஐநூறு மாணவர்கள் ப்ளஸ் ஐநூறு மாணவியர்கள் தேர்வு செய்வாங்க. அவர்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய அந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையாக ஒவ்வொரு கல்வியாண்டிற்கும் ரூபாய் பத்தாயிரம் வீதம், அதாவது மாதம் ரூபாய் ஆயிரம் வீதம் கல்வியாண்டிற்கு பத்து மாதங்களுக்கு பத்தாயிரம் வீதம் வழங்கப்படும். அதாவது இளநிலை பட்டப்படிப்பு படிக்கிற வரை இது வழங்கப்படும். தமிழக அரசினுடைய ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புகளில் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின் ஒரு கொஸ்டினில் கொஸ்டின் இருக்கும். இந்த தேர்வுகளில் முதல் தாளில் கணிதம் தொடர்புடைய வினாக்கள் இடம்பெறும். இதில் அறுபது வினாக்கள் இருக்கும். ரெண்டாவது தாளில் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தொடர்பான வினாக்கள் ஒரு அறுபது கேள்விகள் இடம்பெறும். முதல் தாள் வந்து காலைல பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ரெண்டாவது தாள் வந்து பிற்பகல் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த தேர்வுக்கு மாணவர்கள் W W W dot D G E dot D one dot D O T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் விண்ணப்ப வடிவத்தினை வந்து ஜூன் பதினொன்றுலேருந்து ஜூன் இருபத்தாறு வரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவிறக்கம் செய்யக்கூடிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து ரூபாய் ஐம்பது கட்டணத்தை செலுத்தி ஜூன் இருபத்தி ஆறுக்குள்ள மாணவர்கள் தாங்கள் பயிலக்கூடிய தலைமை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரிய தகவல்களை தற்போது பதினொன்றாம் வகுப்பு படிக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஷேர் செய்து உதவிடுங்கள். இந்த தேர்வில் வெற்றி பெற்று கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு கல்வி முதனுடைய வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.